இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடையதுங்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிற இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்காக மகா வைராக்கியத்தோடு இறங்கி வந்து நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவாராக. கலந்து முடிச்ச ஆண்டவரே, இதுவரை என் வாழ்க்கையில் போராட்டமாக இருந்த காரியத்தில் நீர் மகா வைராக்கியத்தோடு இறங்கி வந்து என் காரியத்தை ஜெயமாய் மாற்றுகிறபடினால் உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சகரியாவின் புத்தகம் முதலாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்போது என்னோடு பேசின தூதன் என்னை நோக்கி, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, இந்த காலை வேளையில தேவன் தெரிந்து கொண்ட உங்களுக்காக மகா வைராக்கியமாக மகா வைராக்கியம் கொண்டிருக்கிறார். உங்களை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கை செய்யும்படியாக மகா வைராக்கியம் கொண்டு உங்களுக்காக கிரியை செய்யும்படியாய் வந்திருக்கிறார். அவருக்கு தேவையானது ஒன்றுதான். தேவன் ஆவியாய் இருக்கிறாரு. அவருக்கு தேவையானது உங்கள் சரீரம். இந்த காலை வேளையில் உங்களுடைய சரீரத்தை முழுவதுமாய் தேவனுக்கு நீங்கள் அர்ப்பணிப்பீர்களாக இருந்தால், ஆண்டவரே என்னை முழுவதுமாய் தருகிற இந்த சரீரத்தில் நீர் எனக்காக வைராக்கியமுடையவராய் கிரியை செய்யும். இந்த சரீரத்தை எத்தனையோ துர்க்கிரிகளுக்கு நான் பயன்படுத்தி இருக்கிறேன். இந்த சரீரத்தை எத்தனையோ உலகத்து காரியங்களுக்காக பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த சரீரத்தின் ஆசை இச்சைகளுக்காக பயன்படுத்தியிருக்கிறேன். இதோ இந்த சரீரத்தை பலனுள்ளதாக மாற்றுவதற்கு, இந்த சரீரத்தை தேவனுடைய சரீரமாய் மாற்றுவதற்கு, கிறிஸ்துவின் சரீரமாய் மாற்றுவதற்கு எனக்காக வைராக்கியத்தோடு இறங்கி வந்திருக்கிற உம்மிடத்தில் இப்பொழுது இந்த சரீரத்தை ஒப்புவிக்கிறேன். நீர் இந்த சரீரத்தை பயன்படுத்தும். இந்த நாள் முழுவதும் இந்த சரீரம் உமக்கு அடிமையைப் போல வேலை செய்வதற்காக நான் ஒப்புக் கொடுக்கிறேன். என்றால் நீ வைராக்கியமுடையவராய் வந்திருக்கிறீர். இந்த சரீரத்தினால் இதுவரை நான் எவைகளை செய்ய வேண்டும் என்று நினைத்து தோத்து போனேனோ அவைகளை செய்யும்படியாக நீர் வைராக்கியமுடையவராய் வந்திருக்கிறீர். இதை செய்யக்கூடாது என்று நினைத்தேன், ஆனால் என் சரீரத்தின் பலவீனத்தினால், ஆசையினால், இச்சையினால் செய்யக்கூடாது என்று நினைத்ததை இந்த சரீரத்தினால் செய்தேன். இதோ இன்றைக்கு நீர் வைராக்கியமுடையவராய் இந்த சரீரத்தை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும் ஆண்டவரே, பொறுப்பெடுத்துக் கொள்ளும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் ஒப்புக்கொடுங்க. ஆண்டவரே, என் சரீரத்தை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இந்த காலை வேளையில் என் சரீரத்தை முழுவதுமாக உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் வைராக்கியமுடையவராக இந்த சரீரத்தை உம்முடைய ஆலயமாய் மாற்றுவதற்கு, இந்த சரீரத்திலிருந்து நீர் கிரியை செய்வதற்கு தேவையான விதமாக இந்த சரீரத்தை மறுசீரமையும் ஆண்டவரே, மறுசீரமையும், மறுசீரமையும், புதிதாக்கும், புதிதாக்கும், முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறேன். இந்த சரீரம் இந்த நேரத்திலிருந்து உம்முடையது ஆண்டவரே. நீர் வாழுகிற ஆலயம், நீர் ஆளுகை செய்கிற மாளிகை, பாழான இந்த சரீரத்தை பாராளும் நீர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே, நீர் ஆளுகை செய்யும். இதை உம்முடைய மாளிகையாக மாற்றும், அசுத்தங்களை அகற்றும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.